நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கட்டையுடைக்கும் இயந்திரம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் இங்கு வர ஸ்ரீ மகாவிஷ்ணு ஹைட்ராலிக் அவங்களுடைய கட்டையுடைக்கும் இயந்திரம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கட்டையுடைக்கும் இயந்திரம் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் பிடிஓ மூலியமாக ஆப்ரேட் பண்ணக்கூடியது தாங்க. உங்களுக்கு பிடிஓ மூலியமாக ஆப்ரேட் ஆகி உங்களுக்கு வந்து கட்டையை உடைக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக்கில் வந்து ஆப்ரேட் ஆகிக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஆயில் டேங்க் வந்து கொடுத்துருவாங்க. இந்த கட்டை உடைக்கும் இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரயில்வே ட்ராக் மாடல்னு சொல்லிட்டு அந்த மாடலில் ஒன்று போடுறாங்க. மற்றும் பெட்டு தேயிற மாடலில் ஒன்று போடுறாங்க. இன்னொன்று வந்து பெட்டு தேயாத மாடலில் வந்து போடுறாங்க. இன்னொரு மாடல்னு பார்த்தீங்கன்னா கிரேன் டைப்லேயே வந்து போடுறாங்க. உங்களுக்கு வந்து பெரிய கட்டைகளையெல்லாம் தூக்கி ஆட்கள் இல்லாமல் இயந்திரம் ஹைட்ராலிக் மூலமாகவே தூக்கி இந்த இயந்திரத்தில் வைக்கக்கூடிய கிரேன் டைப் மாடலும் வந்து போடுறாங்க. எல்லா இயந்திரமுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் புதிய கட்டை உடைக்கும் இயந்திரம் வந்து தேவைப்பட்டால் ஸ்ரீ மகாவிஷ்ணு ஹைட்ராலிக், திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர். அவங்களுடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. கார்டும் வந்து இந்த வீடியோவோட எண்டில் வந்து கொடுத்துருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். விலை மற்றும் மற்ற விவரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.